அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1592வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 8வது மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை இந்த நாளில் விசேஷவனமாய் ஆசீர்வதித்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை விலக்கி காப்பாராக, உங்கள் ஆத்துமாவை காப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னும் சுவிசேஷ அறிவிக்கப்படாத இடங்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட, இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவும், தன்னுடைய குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத மக்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவும் நாம் ஜெபிப்போம். கிறிஸ்து அவர்களுக்காக மரித்திருக்கிறார். அவர்களும் இயேசுவின் அன்புக்குள்ளாக வரும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன், கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து மக்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கொரிந்து மக்களை அவர் கற்புள்ள கன்னிகையாக பார்க்கிறார். ஆகவேதான் முதலாவது வசனத்திலே அவர் தன்னை தாழ்த்துகிறார். என் புத்தியினத்தை சகித்திருக்கிறீர்களே அப்படிங்கிறார். இந்த கொரிந்து மக்களை திசை திருப்புவதற்காக அவங்களுடைய மனது கெட்டு போகும்படி, கிறிஸ்துவினுடைய உண்மை என்று விலகும்படி அநேக தந்திரங்கள் வந்தது. ஆகவேதான் இந்த வசனத்துல அப்படி சொல்றாரு, எப்படி ஏவாளை சாத்தான் சர்ப்பத்தினால் வஞ்சித்தானோ அதே போல நீங்களும் வஞ்சிக்கப்படக்கூடாது என்று சொல்லி நான் பயந்திருக்கிறேன்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில கூட இது கடைசி காலமா இருக்கிறது. தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார், நல்ல ஆவிக்குரிய திருச்சபையில வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய மனதும் வஞ்சிக்கப்படக்கூடாது, கெட்டு போய் விடக்கூடாது. எனவே நாம் சர்வ ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இந்த ஏதேன் தோட்டத்துல ஆண்டவருடைய சத்தத்தை கேட்பதற்குத்தான் ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாம் ஏவாள் அங்கு இருக்கும்போது தேவன் பேசுவார். ஆனால் அன்று சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்ட போது தேவ சத்தத்தை இழந்தார்கள். ஆகவே தேவ உறவை துண்டிக்கப்பட்டதுனால தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். காரணத்தை பார்க்கிறோம். மூன்றாவது அந்நிய சத்தம். இந்த கொரிந்து மக்களை அவர் கற்புள்ள கன்னியாக பாவித்து கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்கணும் என்று சொல்லி அவர் வைராக்கியம் கொண்டிருக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். ஆனால் இந்த கிறிஸ்துவை பற்றிய மனதிலிருந்து உண்மையிலிருந்து விலகும்படி சில கள்ள போதனைகள் அங்கே கொரிந்து பட்டணத்தில் வருகிறது. ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு பயம் வருகிறது. என்ன கள்ள போதனை கேட்டால் 4ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே அப்படிங்கிறாரு. வேற ஒரு இயேசு, வேற ஒரு ஆவி, வேற ஒரு சுவிசேஷம். ஆண்டவர் நமக்காக மரித்தது உயிர்த்தது உண்மை, நம்முடைய பாவங்களை கழுவுனது உண்மை, அதுல எல்லளவும் மாற்றம் இல்லை. ஆனா யாராவது ஒரு நவீனமான சுவிசேஷம், நவீனமான இப்படி ஒரு ஆவி இருக்கு, நவீனமான ஒரு இயேசு இருக்கிறான்னு சொன்னா அதை நம்பக்கூடாது. ஆகவேதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல 23ல இருந்து வாசித்தீங்கன்னா, அங்கே இயேசு இருக்கிறார், இங்கே இயேசு இருக்கிறார் என்று சொல்லுவாங்க. ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுகிற காலம் வரும் என்று சொல்லி தெளிவாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட இயேசு அங்க போனா நல்லாயிரும், இங்க போனா நல்லாயிரும், அப்படி இப்படி சொல்லி சிலர் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. எனவே நம்ம அப்படி இல்லாதபடி, வஞ்சிக்கப்படக்கூடாதபடி நாம் ஆண்டவருக்குள்ள நம்முடைய மனது ஒரு மனமாய் இருக்க வேண்டும். எனவே இந்த காலகட்டத்துல நாம் சர்வ ஜாக்கிரதையா இருந்து கிறிஸ்துவின் வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டு இருப்போம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்முடைய மனது எப்படி இருக்கிறது? கிறிஸ்துவின் உண்மையை நின்று விலகி இருக்கா? கிறிஸ்துவின் உண்மையில இன்னும் வைராக்கியமா இருக்கிறோமா? அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அதுதான் கஷ்டம். ஆகவே தான் அவர் சொல்றாரு, நான் வேற ஒரு இடத்துல இருந்து சம்பளத்தை வாங்கி உங்களை கிறிஸ்து என்னும் ஒரு புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையா உங்களை நியமிக்குன்னு சொல்லி நான் பிரயாசப்படுகிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்காக வைராக்கியம் கொண்டு இருக்கிறேங்காரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட மூணாவது சத்தம், மூணாவது மனிதர்களுக்கு இடக்க கொடுக்க கூடாது. நம்முடைய குடும்பமா இருந்தாலும் சரிதான், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரிதான், சபையா இருந்தாலும் சரிதான், மூணாவது நபருக்கு செவி சாய்த்தோம் என்று சொன்னால் அது ஆரம்ப நாட்களிலே நன்றாக தெரியும். ஆனால் போக போக நம்முடைய மனது கெட்டு போய்விடும். எனவே நம்முடைய மனது கெட்டு போகக்கூடாது. பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும், சுத்தமாய் இருக்க வேண்டும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியும். எனவே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே எங்க மனது ஒரு மனமாய் இருக்க, உம்முடைய உண்மையில இருக்க, எந்த விதத்திலும் இந்த உலக சுவிசேஷத்தினால, வேற ஒரு ஆவியினால, வேற ஒரு இயேசுனால நாங்கள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. எங்களுக்கு தெரிந்திருக்கிற சத்தியங்கள் போதும், நாங்கள் அறிந்திருக்கிற வேத வசனம் போதும், எங்களுக்கு கொடுத்த சபை போதும், எங்களுக்கு கொடுத்த மேய்ப்பன் போதும் என்று சொல்லி நாம் இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, தொடர்ந்து எங்களுடைய மனம் உம்முடைய உண்மை நின்று விலகாதபடி ஆண்டவரை ஸ்தோத்திரம், எந்த விதத்திலும் உலகத்தால் கெட்டு போகாதபடி பாதுகாத்து கொள்ள கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. தொடர்ந்து ஆண்டவரை, இந்த காலை மன்னாவை தொடர்ச்சியாக கவனித்து வருகிற இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவருக்காய் வைராக்கியமாக எழும்ப கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்யுங்க. நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் ஒரு பெரிய காரியங்களை செய்வீரான்னு ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி ஞானத்தை கர்த்தர் பெருக பண்ணுவீராக. சரீர பலவீனம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வீரான்னு ஜெபிக்கிறேன். இந்த உபவாச நாளிலும் நாங்கள் தொடர்ந்து உபவாசிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. கிறிஸ்துவுக்குள் எங்களுடைய உறவு வளரட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.